விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 27/2/2025 மாசி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயம், தொழில் நிமித்தமாக அனுகூலம், பெரிய பொறுப்புகளுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மேஷத்திற்கு கிடைப்பது. தெய்வ தரிசனங்கள், விட்ட பணிகள் தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்கள் தீர்வது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடைவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற நல்ல விஷயத்திற்கு ஆக்கப்பூர்வமான நாள். தொழில் ரீதியான பயணங்கள், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், படிப்பு நிமித்தமான பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதன் மூலியமாக நல்ல ஆதாயமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோக நிமித்தமாக ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். மேலதிகாரிகளிடம் மட்டும் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். வார்த்தைகளால் தேவையில்லாத குழப்பமும் சங்கடமும் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயம், சுப செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படும். நட்பு விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தடைகள் தவிடுபடியாக்குறது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது, பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூத கண்ணாடி ஆராய்ச்சி குழந்தைகள் விஷயத்தில் கூடாது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் டக்கென்று வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். சுபகாரியத்தில் இருந்த விரயங்கள் பெரிய அளவுக்கு மன கஷ்டத்தையோ ஒரு பதபதைப்போ ஏற்படுத்தும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். எல்லா விரயங்களும் சரி செய்யக்கூடிய காலகட்டம் விரைவில் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். உறவினர்களிடத்தில் வாக்குவாதம் செய்துவிட்டு என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் அமைப்பில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் நிச்சயமாக ஏற்படும். புதிய தொழில் மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளக்கூடிய விருச்சகம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம், தெய்வ ரீதியாக முன்னேற்றம், தெய்வ திருப்பணிகளுக்கு ஆனந்தம், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருப்பது அதீத முக்கியம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பதற்றமில்லாமல் இருப்பது ஏற்றத்தை தரும். நம்பிக்கையின் சின்னமாக காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். பணவரவுக்குண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகளோ ஒரு படபடப்போ கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். மேலதிகாரிகளாகட்டும், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாராகட்டும், அவர்கள் தேகாரோக்கியத்திலிருந்து வாக்குவாதங்கள் வரை சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது முக்கியம். முடிந்த அளவுக்கு குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பதட்டமில்லாமல் இருப்பது அதீத நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகளோ பிள்ளைகளுக்காக புது கடன்களோ பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எடுத்த காரியத்தில் ஜெயம், தன்னம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எந்தவித பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். முதலீடுகளுக்கு உங்களுக்கு குறைவில்லாமல் அனுகூலம் கிடைக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.